வணக்கம் நேர்களே, ஐரோப்பிய செய்திகளின் இரவு நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். சுவிஸ் அகதிகள் தங்குமிடத்திற்கு அச்சுறுத்தல், முன்னூறு பேர் வெளியேற்றம். டன்பாஸில் சுற்றுச்சூழல் குண்டு, குடிநீர் நெருக்கடியால் மக்கள் உயிருக்கு ஆபத்து. இத்தாலியின் நேபிள்ஸ் அருங்காட்சியகத்தின் கலைப்பொருட்களை பாதுகாக்க த்ரீ டி கைரேகை தொழில்நுட்பம். நிலத்தை விட்டுக் கொடுக்க மாட்டோம், அமைதி பேச்சுவார்த்தை குறித்து செலன்ஸ்கியின் இரும்பு சவால். விரைவில் இந்திய கடற்படையுடன் புதிய திட்டத்தில் இணையும் ஜெர்மனி. உக்ரைனிய மக்களை துரத்தும் ரஷ்ய ட்ரோன்கள், ஐநா விசாரணை குழு அறிக்கை. ஜெர்மனியில் பரவும் பறவை காய்ச்சல், ஐந்து லட்சம் பறவைகள் அழிப்பு. பால்டிக் கடலில் ரஷ்ய உளவு விமானம் போலந்து இடைமறிப்பு. இனி விரிவான செய்திகள். சுவிஸ் அகதிகள் தங்குமிடத்திற்கு அச்சுறுத்தல், முன்னூறு பேர் வெளியேற்றம். ஜோக் நகரில் உள்ள ஒரு அகதிகள் தங்குமிடத்திலிருந்த முன்னூறு பேர் அச்சுறுத்தல் வந்ததை அடுத்து வெளியேற்றப்பட்டனர். சனிக்கிழமை இரவு ஏழு முப்பது மணியளவில் ஜூக் போலீஸ் தலைமையகத்திற்கு அனாமத்தேய அழைப்பு வந்ததாக கூறப்படுகிறது. சோலஸ்டாஸில் உள்ள லோர்சென்மாட் அகதிகள் தங்குமிடம் தொடர்பாக அந்த நபர் மிரட்டல் விடுத்ததால் பல அவசர சேவைகள் உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று அந்த பகுதியை சுற்றி வளைத்து தங்குமிடத்தை காலி செய்தன. அந்த நேரத்தில் சுமார் முன்னூறு பேர் கட்டிடத்தில் இருந்தனர். அவர்கள் அனைவரும் பாதுகாப்பாக அகற்றப்பட்டனர். பின்னர் முழு கட்டிடமும் சிறப்பு படையினரால் முறையாக சோதனை செய்யப்பட்டது. டான்பாஸில் சுற்றுச்சூழல் குண்டு, குடிநீர் நெருக்கடியால் மக்கள் உயிருக்கு ஆபத்து. ரஷ்யாவால் இணைக்கப்பட்ட டொன்பாஸ் பிராந்தியத்தில் ஏற்பட்டுள்ள வரலாறு காணாத குடிநீர் நெருக்கடி ஒரு சுற்றுச்சூழல் நேர குண்டாக மாறி வருவதாக அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகியுள்ளன. போர் மற்றும் உள்கட்டமைப்பு சேதங்களால் ஏற்கனவே துயரத்தில் உள்ள டொன்பாஸ் மக்கள் இப்போது குடிநீருக்காக கடுமையாக போராடி வருகின்றனர். இது வெறும் தண்ணீர் தட்டுப்பாடு மட்டுமல்ல, இந்த பிராந்தியத்தின் சுற்றுச்சூழல் அமைப்பையே நிரந்தரமாக சிதைக்கும் பேராபத்தாக உருவெடுத்துள்ளது. முக்கிய நீர்வழிகள் மற்றும் வடிகால் அமைப்புகள் சேதமடைந்ததால் சுத்தமான குடிநீர் கிடைப்பது கேள்விக்குறியாகியுள்ளது. நிலக்கரி சுரங்கங்களில் நீர் நிரம்பி அதிலுள்ள நச்சுப் பொருட்கள் நிலத்தடி நீருடன் கலந்து ஒட்டுமொத்த பிராந்தியத்தையும் விஷமாக்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. சுற்றுச்சூழல் வல்லுநர்கள் இதை சாதாரணமாக கடந்து செல்ல முடியாது என்று எச்சரித்துள்ளனர். இந்த நெருக்கடி உடனடியாக தீர்க்கப்படாவிட்டால் இந்த பகுதியில் வாழும் லட்சக்கணக்கான மக்களின் உயிர் மற்றும் ஆரோக்கியம் பெரும் அச்சுறுத்தலுக்கு உள்ளாகும்.
இத்தாலியின் நேபிள்ஸ் அருங்காட்சியகத்தின் கலைப்பொருட்களை பாதுகாக்க த்ரீ டி கைரேகை தொழில்நுட்பம். இத்தாலியின் நேபிள்ஸ் நகரில் உள்ள தேசிய தொல்லியல் அருங்காட்சியகம் திருட்டு மற்றும் சட்டவிரோத கடத்தலிலிருந்து பொம்மை பொக்கிஷங்களை பாதுகாக்க தடயவியல் வரைபடம் எனப்படும் உயர் தொழில்நுட்ப முறையை பயன்படுத்துகிறது. இந்த கருவி ஒவ்வொரு கலைப்பொருட்களின் நுண்ணிய அம்சங்களையும் உயர் தெளிவு திறன் கொண்ட த்ரீ டி ஸ்கேனிங் மூலம் பதிவு செய்து அதற்கு துல்லியமான டிஜிட்டல் கைரேகையை உருவாக்குகிறது. திருடப்பட்ட கலைப்பொருள் மீட்கப்படும் போது இந்த டிஜிட்டல் ஆதாரம் அந்த பொருள் இத்தாலியைச் சேர்ந்தது என்பதை சந்தேகத்திற்கிடமின்றி நிரூபிக்க நீதித்துறைக்கு உதவுகிறது. இத்தாலிய கலாச்சார பாரம்பரிய பாதுகாப்பு கட்டளையுடன் இணைந்து செயல்படும் தேசிய தொல்லியல் அருங்காட்சியகம் திருடப்பட்ட பொருட்களை அடையாளம் காண செயற்கை நுண்ணறிவு மென்பொருளை பயன்படுத்துகிறது. இந்த முறை பழமையான பொக்கிஷங்கள் தலைமுறைகள் கடந்து பாதுகாப்பாக இருப்பதை உறுதி செய்கிறது. நிலத்தை விட்டு கொடுக்க மாட்டோம், அமைதி பேச்சுவார்த்தை குறித்து செலன்ஸ்கியின் இரும்புச் சவால். உக்ரைன் ரஷ்யா இடையேயான போர் உக்கிரமடைந்து வரும் நிலையில் அமைதி பேச்சுவார்த்தை குறித்து அதிபர் வொலோடிமிர் செலன்ஸ்கி உலகை அதிர வைத்த ஒரு செய்தியை வெளியிட்டுள்ளார். அமைதியை விரும்புவதாகவும் எந்த வடிவத்திலும் பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருப்பதாகவும் கூறியுள்ள செலன்ஸ்கி, எங்கள் தேசத்தின் ஒரு பிடி மண்ணை கூட ஆக்கிரமிப்பாளர்களுக்கு ஒருபோதும் விட்டுக் கொடுக்க மாட்டோம் என்று ரஷ்யாவுக்கு இரும்பு சவால் விடுத்துள்ளார். உக்ரைன் இல்லாமல் தங்களது பிராந்திய ஒருமைப்பாட்டை கேள்விக்குள்ளாக்கும் எந்தவொரு முடிவும் செத்த தீர்வு என்றும் அது ஒருபோதும் நிலைக்காது எனவும் அவர் ஆவேசமாக கூறியுள்ளார். நிலத்தை கொடுக்க மாட்டோம் என்ற உக்ரைனின் உறுதியான நிலைக்கும் கைப்பற்றிய பகுதிகளை தக்க வைக்க விரும்பும் ரஷ்யாவின் நிலைக்கும் இடையே சமரசம் ஏற்படவில்லை என்றால் இந்த போர் எப்படி முடிவுக்கு வரும் என்ற கேள்வி உலக தலைவர்கள் மத்தியில் எழுந்துள்ளது. விரைவில் இந்திய கடற்படையுடன் புதிய திட்டத்தில் இணையும் ஜெர்மனி. ஜெர்மனியும் இந்திய கடற்படையும் விரைவில் ஒரு முக்கியமான ஒத்துழைப்பு திட்டத்தை தொடங்க உள்ளதாக ஜெர்மனியின் தூதுவர் பிலிப் அகர்மன் தெரிவித்துள்ளார். இந்த தகவல் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அக்டோபர் இருபத்தெட்டாம் தேதி டெல்லியில் நடைபெற்ற இந்திய பசிபிக் பிராந்திய உரையாடல் மாநாட்டில் வெளியிடப்பட்டது. இந்திய கடற்படை தளபதி அட்மிரல் தினேஷ் கேர் திரிபாதி முன்னிலையில் அகர்மன் இந்த கூற்றை வெளியிட்டார். இரு நாடுகளும் கடந்த இரண்டு தொடக்க மூன்று ஆண்டுகளில் புதிய முயற்சிகளை மேற்கொள்வதில் அதிக ஆர்வத்துடன் உள்ளதாக அவர் கூறினார். இந்த ஒத்துழைப்பு கடல்சார் பாதுகாப்பு, சைபர் பாதுகாப்பு மற்றும் பாதுகாப்பு தொழில்துறை உள்ளிட்ட பல துறைகளில் தொழில்நுட்ப பரிமாற்றம் மற்றும் தொழில்துறை கூட்டாண்மையை உள்ளடக்கியதாக இருக்கும். அதோடு ஜெர்மனி கடந்த ஆண்டு இரண்டு போர்க்கப்பல்களை இந்தியா வரவழைத்து பல்வேறு பயிற்சிகள் மற்றும் துறைமுக சந்திப்புகளில் பங்கேற்றது.
உக்ரைனிய மக்களை துரத்தும் ரஷ்ய ட்ரோன்கள், ஐநா விசாரணை குழு அறிக்கை. ட்ரோன் தாக்குதல் மூலம் உக்ரைனிய பொதுமக்கள் மீது ரஷ்யா தாக்குதல் நடத்தி வருவதாக ஐக்கிய நாடுகள் சபையின் விசாரணை குழு குற்றம் சாட்டியுள்ளது. உக்ரைன் மீதான போர் நடவடிக்கையை விசாரித்த ஐநாவின் சுதந்திரமான சர்வதேச விசாரணை குழு அளித்த புதிய அறிக்கையில், ரஷ்ய படைகள் உக்ரைனிய மக்களை குறிவைத்து ட்ரோன் தாக்குதலை நடத்தி வருவதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. பதினேழு பக்கங்கள் கொண்ட விசாரணை குழுவின் இந்த அறிக்கையில், ரஷ்ய படைகள் போர் நடைபெறும் முன்வரிசையில் உள்ள உக்ரைனிய கிராமங்களை குறிவைத்து தாக்குதல் நடத்துவதாகவும், ட்ரோன்களை பயன்படுத்தி உக்ரைனிய குடிமக்களை அவர்களது வீடுகளிலிருந்து துரத்தி வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜெர்மனியில் பரவும் பறவை காய்ச்சல், ஐந்து லட்சம் பறவைகள். ஜெர்மனியில் பரவும் பறவை காய்ச்சல், ஐந்து லட்சம் பறவைகள் அழிப்பு. ஜெர்மனியில் பறவை காய்ச்சல் பரவி வரும் நிலையில் சுமார் ஐந்து லட்சம் பறவைகள் கொல்லப்பட்டுள்ளன. ஜெர்மனியின் பல பகுதிகளில், குறிப்பாக வடகிழக்கு பகுதிகளில் பறவை காய்ச்சல் பரவி வருகிறது. பறவைகள் வளர்க்கும் பண்ணைகளில் முப்பது பறவைகளும் காட்டுப் பறவைகளும் எழுபத்து மூன்று பறவைகளும் பறவை காய்ச்சல் பாதிக்கப்பட்டிருப்பதாக கால்நடை நோய்களை கண்காணிக்கும் அரசு நிறுவனமான ஃப்ரீட்ரிக் லோப்லர் நிறுவனம் தெரிவித்துள்ளது. பால்டிக் கடலில் ரஷ்ய உளவு விமானம் போலந்து இடைமறிப்பு. பால்டிக் கடல் சர்வதேச வான்வெளியில் டிரான்ஸ்பாண்டர் அணைக்கப்பட்ட நிலையில் பறந்த ரஷ்யாவின் எல் எல் இருபது உளவு விமானத்தை இன்று காலை தங்கள் போராளிகள் இடைமறித்ததாக போலந்து தெரிவித்துள்ளது. போலந்து வான்வெளியை விமானம் மீறவில்லை என்றும், ஆனால் விமான திட்டம் தாக்கல் செய்யப்படவில்லை எனவும் போலந்து ராணுவம் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளது. கிழக்கு உக்ரைன் நகரமான போக்ரோவ்ஸ்கில் ரஷ்ய படைகள் கால் பதித்துள்ளதாகவும், அங்கு உக்ரைனியர்களை விட ரஷ்ய வீரர்கள் எட்டுக்கு ஒன்று என்ற விகிதத்தில் அதிகமாக இருப்பதாகவும் அதிபர் செலன்ஸ்கி கூறியுள்ளார்.